இன்றைக்கி நம்ம வீடியோவில் ரொம்ப ரொம்ப சுவையான readymade Puli sadam பொடி தாங்க ரெடி பண்ண போகிறோம். நம்மள்கிட்ட சில பேர் கேட்டிருந்தாங்க, புளிசாத பொடி ரெடி பண்ணி கொடுங்கக்கா அப்படின்னு சொல்லிட்டு. சரி, கொஞ்சமாக ரெடி பண்ணி சாப்பிட்டு பார்ப்போம், நல்லா இருந்தால் நம்ம நிறையா செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சமாக செஞ்சோம். உண்மையிலே அவ்வளோ டேஸ்ட்டாக அவ்வளோ ருசியாக இருந்ததுங்க. வாங்க எப்படி செஞ்சோன்னு பார்க்கலாம். முதல்ல பொடி செய்கிறதுக்கு ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு கடலப்பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். அதை வறுத்துக்குவோம். புளி வந்து ஒரு 50 கிராம் புளி தான் எடுத்து வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், 50 கிராம் புளி காய வச்சு எடுத்து வச்சுருக்கேன். கோந்து ஓடு கொட்டை எதுவும் இல்லாமல் நல்லா வெயிலில் காய வச்சு எடுத்து வச்சுருக்கோம். அந்த 50 கிராம் புளிக்கு தான் இப்போ நம்ம பொடியெல்லாம் வறுத்துக்கிறோம். ஃபஸ்ட்டு நம்ம கொஞ்சமாக செஞ்சு சாப்பிட்டு பார்ப்போம், அதோட டேஸ்ட்டு எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு நம்ம நிறையாவே செஞ்சுக்கலாம்.
என்னம்மா செஞ்சுக்கிட்டு இருக்க?
இந்த புளியோதரை பொடி செஞ்சு கேட்டாங்கல்லம்மா, அதுக்கு தாம்மா வறுத்துக்கிட்டு இருக்கேன்.
ஆமாம்.
இப்போ செவந்துட்டு இந்த பாருங்கள், இந்த அளவுக்கு செவந்தா போதும்.
சரிம்மா சரி.
இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். உளுந்து வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு போட்டிருக்கோம்.
ஆமாம், 50 கிராம் புளிக்கு இதெல்லாம் கவனமாக பார்த்துங்க. இங்கே கொண்டாம்மா, நான் இருக்கிறேன்.
இந்தாங்க.
சிவக்கிற அளவுக்கு வறுத்துக்கலாம்.
அந்த ஹாஸ்டலுக்கு போகிற பிள்ளைங்களுக்கு, இந்த வேலை பார்க்குற பிள்ளைங்களுக்கெல்லாம் இது மாதிரி பொடி இருந்ததுன்னா அப்படியே சாதத்தை வடித்து போட்டு கிளறி சாப்பிட்டு போயிடுவாங்கல்ல,
அப்படியா? ஆ ஆ ஆமாம் ஆமாம், கொஞ்சோண்டு அள்ளி போட்டு கிண்டிக்கலாம்.
அவங்க தான் கேட்டிருந்தாங்க.
ஆ
சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி டேஸ்ட் இருக்குன்னு உங்களுக்கு சொல்கிறோம்.
ஆ, பிள்ளைங்க சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்கணும்ல.
இந்த அளவுக்கு வறுத்தா போதும் உளுந்து, அதையும் மாற்றிக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் மல்லி எடுத்து வச்சுருக்கோம், வரமல்லி, அதையும் வறுத்துக்குவோம். இப்போ மல்லி நல்லா வாசம் வந்துருச்சு, வறுபட்டுருச்சு, அதையும் எடுத்து மாற்றிக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் வெந்தயம் எடுத்து வச்சுருக்கோம், இதையும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். வெந்தயம் தான் முக்கியமானது இந்த புளி சாதத்துக்கு, நல்லா வாசம் கொடுக்கும். அதனால் 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கணும். கசப்பாக இருக்கும் வெந்தயம் அப்படின்னெல்லாம் நினைக்காதீங்க. நம்ம புளிப்பு உரப்பு இருக்கையில் அந்த கசப்பெல்லாம் இருக்காது, அதுதான் நல்லா வாசமாக நல்லாயிருக்கும். பாருங்கள், வெந்தயம் வெடிக்குது பார்த்தீங்களா? இப்போ எடுத்துடலாம். இந்த மாதிரி வெடிக்கையில் எடுத்து மாற்றிக்கணும். பெருங்காயம் வறுக்கிறதுக்கு ஒரு அரை ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கோம். அந்த பாருங்கள், இவ்வளவு பெருங்காயம் எடுத்து வச்சுருக்கோம்.
ஒன்று ஒன்றா போடு.
கட்டி பெருங்காயம் போட்டால் தான் நல்லா வாசமாக இருக்கும். அதையும் நல்லா பொரித்து எடுத்துக்கலாம். நம்ம புளிசாறு வைப்போம்ல, அதுக்கு வந்து இந்த மாதிரியெல்லாம் அந்த மல்லியெல்லாம் வறுக்க மாட்டோம். இது இந்த பொடி செய்யறதுக்கு தான் இந்த மல்லியெல்லாம் நம்ம வறுக்கிறோம். புளிசாறு வச்சு எப்படி சாதம் கலர்றதுன்னு நம்ம ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கோம். பார்க்காத நீங்கள் கமெண்டில் கொடுக்குறேன் பாருங்கள். இப்போ பெருங்காயத்தை இது மாதிரி நல்லா ட்ரையாக வறுத்து எடுத்தாச்சு. மிளகா அடுத்தது ஒரு 6-7 மிளகா போட்டு அதையும் வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ மிளகாயும் இந்த அளவுக்கு நல்லா செவக்க வறுத்தாச்சு, இதையும் மாற்றிக்கலாம். போதும் இந்த காரம். நம்ம தாளிக்கையிலையும் மிளகா புட்டு போட்டு தான் தாளிப்போம் சாதத்துக்கு. அதனால் 6-7 மிளகாயே போதும். ஒரு 2 ஸ்பூன் எள்ளு எடுத்து வச்சுருக்கேன், கருப்பு எள்ளு தான் வச்சுருக்கேன், அதை வறுத்துக்கலாம். நல்லா சடபுடன்னு பொரிஞ்சோன்னே எடுத்துக்கலாம். நீங்கள் வெள்ளை எள்ளு கூட போட்டுக்கலாம். நல்லா பொரிய ஆரம்பிச்சிருச்சு பாருங்க. எள்ளும் நல்லா வாசம் கொடுக்கும் அந்த சாதத்துக்கு.
இப்போ இந்த 50 கிராம் புளி சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கோமா, நல்லா வெயில்லையும் காய வச்சு எடுத்து வச்சுருக்கோம்.
எப்படி இருக்கு பாருங்க, பாருங்க பார்த்தீங்களா எப்படி காய வச்சுருக்கோம்னு.
நல்லா ஒத்த ஒத்தையாக எடுத்துருக்கோம். அதையும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். மீடியமான தீயில வச்சுட்டு வறுத்து எடுத்துக்கணும்.
இப்போ ரெடி ஆகிட்டு இறக்கி கொட்டுமா?
இப்போ புளி வறுத்தாச்சு. இப்போ நம்ம இறக்கிக்கலாம். நல்லாவே வறுத்தாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா கையில் எடுத்து பார்த்தீங்கன்னா லைட்டாக பதமாக தான் தெரியும். ஆனால் கையில் ஒட்டலை பாருங்கள், பிசு பிசுன்னு ஒட்டாது. ஆனால் பதமாக தான் இருக்கும். ஏன்னா சூடாக இருக்குல்ல, அதனால ஆறுனோன்னா நல்லா ட்ரை ஆகிடும். மிக்சியில் அடிக்கிற மாதிரி இப்போ இறக்கிடலாம். தனியாகவே ஒரு பாத்திரத்தில் கொட்டி வச்சுக்குவோம், நல்லா ஆறட்டும். கருவேப்பிலை ஒரு கொத்து நிழலில் உணர்த்தி வச்சுருந்தேன், அலசிட்டு இப்போ அதை தான் வறுத்துக்கிறோம். ஒரு கொத்து இல்லை, ஒரு 5-6 கொத்து. ஒரு 6 மாதம் ஆனாலும் கெட்டு போகாது. இது மாதிரி நம்ம காய வச்சுட்டு வறுத்தோம்னா. ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு, ஒரு அரை ஸ்பூன் ஜீரகம், அதையும் பொரித்து எடுத்துக்குவோம். நல்லா பொரிஞ்சிட்டு பாருங்கள், படபடன்னு பொரிஞ்சிட்டு அதையும் இதோட மாற்றிக்கலாம். 50 கிராம் புளிக்கு இவ்வளோ உப்பு போட்டுக்கிறேன் நான். கல் உப்புங்கிறதுனால வறுத்துட்டு நம்ம பொடி பண்ணிக்கலான்னு வறுக்கிறேன்.
வறுத்து பொடி பண்ணாதான் கசிவு கொடுக்காது, இல்லைன்னா கசிவு கொடுக்கும். அதுக்காக தான் வறுக்கிறது.
சும்மா தான் எல்லாம் கரெக்டாக சொல்லுவாங்க. போதும் இந்த உப்பு. நம்ம சாதம் கிளறையில் பத்தலைன்னா கூட அப்போதைக்கு நம்ம சால்ட்டு போட்டு கிளறிக்கலாம்.
சால்ட்டு போட்டுக்கலாம். இதில் போடு.
அவ்வளவுதான். இது எல்லாமே நல்லா ஆறட்டும். ஆறுனோன்னே நம்ம பொடி பண்ணிக்கலாம். இந்த புளியை வந்து இன்னும் கொஞ்சம் நேரம் நான் வெயிலில் வைக்க போகிறேன். வெயில் நல்லாவே அடிக்குது, வெயிலில் வைக்க போகிறேன்.
பொடி பண்ணி சாதம் கிளறையில் பார்ப்போம்.
அப்படியே வாழ்த்து சொல்லிடலாமா?
சொல்லிடுவோமா?
இசைக்கு ராஜா தங்க கண்ணிங்கிறவங்களுக்கு குழந்தை இல்லைன்னு சொல்லியிருக்காங்க.
அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் சீக்கிரம் கிடைக்கணும்னு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். நீங்களும் குழந்தை வைக்க வேண்டிங்க. சீக்கிரம் உங்களுக்கு பலன் கிடைக்கணும், குழந்தை பாக்கியம் கிடைக்கணும். இந்த பாட்டி மனமாற வாழ்த்துறேன்.
ஸ்ரீதருங்கிற பையன் டாக்டருக்கு படிக்கிறாங்களாம், அவங்க நல்லா படிக்கணும்னு சொல்லி ஒரு வாழ்த்து சொல்லிவிடுங்க.
நல்லா படித்து பேரும் புகழுமா இருக்கணும், நல்லா இருக்கணும். 100 வயசுக்கு நல்லா இருக்கணும், பேரும் புகழுமா இருக்கணும். இந்த பாட்டி மனமாற வாழ்த்துறேன்ப்பா.
அப்புறம் நாகராஜன் ஒருத்தவங்க, அப்புறம் வனஜாங்கிறவங்க பையன், அவங்களுக்கு சீக்கிரமே கல்யாணம் ஆகணும்னு சொல்லி வாழ்த்து சொல்லிவிடுங்க.
நல்ல பொண்ணை அமைஞ்சு சீக்கிரமாக கல்யாணம் நடக்கணும். இந்த பாட்டி மனமாற வாழ்த்துறேன்.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த அளவுக்கு இருக்குது புளி. இப்போ நம்ம மிக்சியில் போட்டு அடிச்சுக்கலாம். நான் கொஞ்சம் நேரம் வறுத்துட்டு வெயில்லையும் கொஞ்சம் நேரம் வச்சுருந்தேங்க, நல்லாவே இருக்குது. இந்த புளி கூடவே இந்த மிளவா வறுத்தோம்ல, இந்த மிளவா எடுத்து போட்டுக்கலாம். இதை போட்டு ஒரு அடி அடிச்சுக்கிட்டு அப்புறமா பாக்கி எல்லாத்தையும் போட்டு அடிச்சுக்கலாம். பாருங்கள் புளி எந்த அளவுக்கு அடிபட்டுருக்குன்னு பாருங்கள், சூப்பராக அடிபட்டுருச்சு. இப்போ நம்ம பாக்கி எல்லாத்தையும் போட்டு அடிக்கையில் நல்லாவே அடிபட்டு போயிடும். இப்போ இந்த எள் அதையும் போட்டுக்குவோம். உப்பு வறுத்து வச்சோமா அதையும் போட்டுக்குவோம். 2 ஸ்பூன் மஞ்சத்தூளும் போட்டுக்குவோம் அது கூடவே.
2 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் போட்டுக்கிறேன். இந்த மஞ்சத்தூளும் நம்ம வீட்டில் அரைச்ச தூள் தான். இப்போ இதை பொடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லாவே நைஸாக இருக்குது பாருங்கள். பொடி சூப்பராக இருக்குது. மணமும் அவ்வளோ மணமாக இருக்குங்க. நல்லா வாசமாக இருக்குது. இதில் என்னென்னா புளி நல்லா காயணும். காஞ்சிருச்சுன்னா சூப்பராக இருக்கும் பொடி. காய வச்சு நம்ம வறுத்துட்டு அப்புறமும் நல்லா காய வச்சு நம்ம இது மாதிரி பொடி செய்யல சூப்பராக இருக்கும். உங்களுக்கு அது மாதிரி வெயில் இல்லைன்னா நீங்கள் நல்லா ட்ரையாக அடுப்புலையே நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. எண்ணெய் சட்டிலேயே நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க.
இந்த ஆமாம், நல்லா வாசமாக நல்லா இருக்குமா.
மூடியை எடுத்தோடனே எவ்வளோ வாசம் பார்த்தீங்களா?
பவுடராக இருக்குது பாருங்க, எப்படி இருக்குது பார்த்தீங்களா? சாதத்தை எடுத்துட்டாம்மா கிளறுவோம்.
இப்போ இந்த சாதம் தாளிக்கிறதுக்கு கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். நல்லெண்ணெய் நல்லா சூடு வரட்டும். ஒரு 2-3 மிளகா புட்டு வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் கடலப்பருப்பு எடுத்து வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்குவோம். ஒரு ஸ்பூன் கடுகு. கடுகு நல்லா வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டு இறக்கிக்கலாம். இந்த சாதத்தில் ஊற்றிக்குவோம்.
பொடி போடுமா,
சாதம் வந்து நான் புழுங்கல் அரிசி தான் சாதம் வடித்து கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றி கிளறி வச்சுருக்கிறேன். அப்போ தான் நல்லா பொல பொலன்னு இருக்கும். அதுக்காக
ஒரு ஸ்பூன் போடவா? போடு, போதும்
2 ஸ்பூன் போடுறேன். வந்து ஒரு 400 கிராம் அரிசி போட்டு நான் வடிச்சிருக்கேன். இந்த ஸ்பூனால் 2 ஸ்பூன் பொடி போட்டிருக்கேன். கரெக்டாகவே இருக்குது. இப்போ உப்பு பார்த்துக்கலாம்.
பாரு.
உப்பும் கரெக்டாக இருக்குது. இந்த நேரத்தில் நீங்கள் சாப்பிட்டு பார்க்கையில உப்பு பத்தலைன்னா கொஞ்சோண்டு சால்ட்டு உப்பு போட்டு கிளறிக்கலாம். கரெக்டாகவே இருக்கும். நல்லா கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்குது பாருங்கள்.
ஆமாம்
இப்போ தான் புளிசாறு வச்சு கலர்ன மாதிரியே இருக்குது. ஆமாம்,
ஆமாம், இங்கே பாருங்கள், readymade Puli sadam எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். கலராகவும் அவ்வளோ வாசமாகவும் அவ்வளோ மணமாகவும் இருக்குது.
துவையல் வச்சுங்க.
அதுக்கு பச்சை பயிர் துவைய,
இது வந்து பச்சை பயிர் துவையல். இதுவும் வீடியோ போட்டிருக்கோம், அதையும் பாருங்கள். தொட்டுக்கிறதுக்கு பச்சை பயிர் துவையல் அம்மியில் அரைச்சது அருமையாக இருக்கும்.
பச்சை பயிர் துவைய. ஆமாம்,
அப்புறம் ஜவ்வரிசி வத்தல் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக வெள்ளை வெள்ளையேன்னு இருக்குது பாருங்கள். இந்த இருக்கு பாருங்கள் பாக்கெட் போட்டு. இதுதான் 1 கிலோ பாக்கெட்டு. இதுதான் 1 கிலோ பாக்கெட்டு. நிறைய பேருக்கு போட்டு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். வேணும்னா கேளுங்க. வத்தலும் அருமையாக இருக்கும். பயிர் துவையலுக்கும் வத்தலுக்கும்
டக்குன்னு செஞ்ச புளியோதரைக்கும் சூப்பர்,
இந்த மாதிரி அடித்து இந்த மாதிரி டப்பாவில் போட்டு வச்சுக்கிட்டோம்னா 6 மாதம் ஆனாலும் கெட்டு போகாது இந்த பொடி. அவ்வளோ நல்லா இருக்குது. உங்களுக்கு இந்த புளியோதரை மிக்ஸ் வேணும்னாக்கா WhatsApp number கமெண்டில் கொடுக்குறேன், கேளுங்க. 50 கிராம் புளிக்கு மிச்சம் இவ்வளோ பொடி இருக்குது. இன்னும் 2 கிலோ சாதம் கலரெல்லாம் அந்த பொடிக்கு.
ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சா ஒரு லைக் பண்ணுங்க, ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய். அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.
நாங்கள் வேப்ப புளிசோறு சாப்பிட போகிறோம்.
நாங்கள் போய் சாப்பிட போகிறோம் இப்போ.